சார், சமாதானமா போங்க சார். என்ன சார் நீங்க?
ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இல்லை சார், இல்லை சார், நீங்கள் அரை மணி நேரம் ஆகும் சார்.
எவ்வளவு பேர் மக்கள்லாம் வெயிட் பண்றாங்க.
சேவிக்கிறது என்னன்னா சேவிக்கிறது என்னன்னா ஒரு அரை மணி நேரம் ஆகும் சார். அதனால தான் நீங்கள் திடீர்னு நீங்கள் இவ்வளோ இது பண்ணுறது.
அப்ப அந்த அரை மணி நேரம் எங்களுக்கு அப்போ
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
எங்களுக்கு இருக்கிற ரைட்ஸ் தான் சார் நாங்கள் கேட்குறோம். நாங்கள் எதுவுமே ஃபிஃப்டீன் மினிட்ஸ்
சேர்ந்தே சொல்லணும். காமன்
ஃபுல்லாவே
சார், இது காமன் பிரபந்தம். அப்புறம் அவங்க வாழ்த்து நான் முடிக்கிட்டோம், நாங்க முடிக்கிறோம்.
எதுக்கு சார்? ஆ?
இதுல என்ன இருக்கு?
உபதேச ரத்னமால காமன் பிரபந்தம் சேவிக்க சொல்லுங்க. இந்த கோயில்ல வழக்கம் தானே?
உபதேச சார், திருவாராதனத்துல கிடையாதா மார்கழி மாசம்?
அதேதான் சார். கோயிலான காலத்துல திருவாராதனை தலிகையா எடுத்து நீ திருவாராதனத்தை வந்து சொல்லிட்டு இருக்கீங்க.
அப்போ ஒண்ணு பண்ணோம், அவர் வந்து சேவிக்கிட்டோம், நாங்க அடைக்கல பத்து பிள்ளைங்களை நாங்க சேவிக்கிறோம்.
ஆ, இது மாதிரிலாம் இந்த மாதிரிலாம் கிடையாது சார்.
அது எப்படி உபதேசம் அதெல்லாம் முடிய முடியாது சார், தவறான கருத்து.
உபதேச ரத்னமால சேவிக்கணும். இந்த கோயில்ல வழக்கம் அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
அது எப்படி சார்? அது எப்படி சார்? நாங்க வந்துட்டு என்ன இருக்கா சார்?
சரி சார்.
நாங்க பாடிட்டு இருக்கோம் சார். இப்ப இதுதான் எங்களுக்கு முடிஞ்சுட்டு இருக்கோம், நீங்க பாடிட்டே இருக்கோம்.
சொர்க்கவாசல் திறப்புக்கு முன்பு முதலில் யார் திவ்ய பிரபந்தம் பாடுவது என்று வடகலை மற்றும் தென்கலை பிரிவினர் சண்டை போட்டுக் கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காஞ்சிபுரம் பகுதியில் உள்ள ஸ்ரீ புஷ்பவள்ளி தாயார் சமேத ஸ்ரீ அஷ்டபுஜ பெருமாள் கோவிலில் ஐந்தாண்டுகளுக்கு பிறகு சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. வெள்ளி தகடுகளால் ஆன கதவுகள் திறக்கப்பட்டு அஷ்டபுஜ பெருமாள் பரமபத வாசல் வழியாக வருகை தந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் சொர்க்கவாசல் திறப்பதற்கு முன்பு வடகலை மற்றும் தென்கலை பிரிவினரிடையே யார் முதலில் திவ்ய பிரபந்தம் பாடுவது என்பது தொடர்பாக பிரச்சனை ஏற்பட்டது. ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றதால் கோவில் நிர்வாகம் சார்பில் வடகலை பிரிவினரை திவ்ய பிரபந்தம் பாட அழைத்ததாக கூறப்படுகிறது. கோவில் ஸ்தானிகராக தென்கலை பிரிவினர் இருந்து வருகின்றனர். நாங்களே இங்கு திவ்ய பிரபந்தம் பாடுவதில்லை, நீங்கள் பாடுவதாக இருந்தால் நாங்கள் பாடிவிட்ட பிறகு நீங்கள் பாடுங்கள் என தென்கலை பிரிவினர் தெரிவித்துள்ளனர். தென்கலை வடகலை பிரிவினர் இடையே கோவில் வளாகத்திலேயே தகராறு ஏற்பட்டது. வடகலை தென்கலை பிரிவினரிடையே ஏற்பட்ட தகராறு காரணமாக கோவில் நிர்வாகம் மற்றும் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்திய பிறகும் சமாதானமாகாததால் இருதரப்பையும் காவல்துறையினர் பாடல் பாடுவதற்கு அனுமதி மறுத்து வெளியேற்றினர். இந்த சம்பவம் கோயிலுக்கு வந்திருந்த பக்தர்களிடையே முகசுளிப்பை ஏற்படுத்தியது.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.